அனைவருக்கும் வணக்கம். இது அரிய மலர்கள் என்ற ஒரு நிகழ்ச்சி. இப்போ இந்த ஒரு பூவை பாருங்க. பார்த்தீங்களா, இந்த பூ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூவோட பேர் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, ஆங்கிலத்தில் ஸ்பீக்கர் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஸ்பீக்கர் வந்து நாலு பக்கம் கட்டின மாரி இருக்கனால இதுக்கு ஸ்பீக்கர் ஃப்ளவர்னு பேர். இதோடைய வந்து உண்மையான பேர் என்ன அப்படின்னா அமரிலீஸ்ன்னு சொல்கிறாங்க இந்த பூ. இந்த பூவை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கோம். வாருங்கள் பார்ப்போம்.
அமரிலிஸ் லில்லி இந்த பூவை பற்றி இப்போ நாம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உயரமான ஒரு தண்டு, அதே சமயத்தில் உறுதியான தண்டு. இந்த பூ என்ன நிறத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாங்க, லைட் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பூவாக இது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூ மார்ச் மாதம் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு பூ, அதாவது வெயில் காலத்தில் பூக்கக்கூடிய ஒரு பூ. இது புனல் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூவாகும். இதனால் வந்து இது மார்ச் மாதத்தில் பூக்கிறதுனால மார்ச் லில்லி அப்படின்னு பேர். ஈஸ்டர் லில்லி, ஜெர்சி லில்லி அப்படின்னு பல பேர் இருக்குது இந்த பூவுக்குங்க. இந்த பூ வந்து வாசனை இருக்குன்னு கேட்டால் இருக்குது, மென்மையான வாசனை. இந்த பூவை தலைக்கு பெண்கள் சூட்டி கொள்கிறார்கள். அதே சமயத்தில் சாமிக்கும் இந்த பூவை வந்து நாம் போடலாம். சாமிக்கும் இந்த பூவை போடுறது விசேஷம்தான். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த பூ. இன்னொரு ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னா, இந்த பூ வந்துங்க ஒரு வாரம் வரைக்கும் வாடாமல் இருக்கும். எப்படி அந்த வந்து பார்த்தீங்கன்னாவே இது ஒலிபெருக்கி பூ வந்து ஸ்பீக்கர் மாதிரி இருக்குனால இது.
இப்படிப்பட்ட ஒரு இந்த அரிய பூவை நீங்களும் வாய்ப்பு கிடைத்தால் அதை உங்கள் இல்லத்து தோட்டத்தில் பயிர் செய்து அதை அனுபவியுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.